அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் கேட்பாங்க, சார் நான் வாழ்க்கையில் பணம் நிறைய சம்பாதிப்பேனா சார், எனக்கு நிறைய கௌரவம் கிடைக்குமா, புகழ் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்பாங்க, கேட்குறாங்க. அவங்களுக்கு ஜாதகத்தை எடுத்து பார்த்த உடனே எப்படி அதை தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா பார்த்துங்க. நான் ஒரே ஒரு கிரகத்தை மட்டும்தான் எடுத்து பார்க்குறேன், அந்த அமைப்பை மட்டும் அப்படியே சொல்கிறேன். அந்த கிரகம் தான் குரு. தலைவர்கிட்ட தான் எல்லா விஷயமும் இருக்கு. ஏன் தலைவர்கிட்ட எல்லா விஷயம் இருக்குன்னா, காலபுருஷனுக்கு அவர் 9ஆம் அதிபதி. பெயர், புகழ், பாக்கியம், ஆல் ப்ரொமோஷன்ஸ் கொடுக்கறது இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தான். ஓகேங்களா? அதனாலதான் பாக்கியஸ்தானத்தினுடைய காரகரா அவரையே நம்ம வந்து வச்சிருக்கிறோம். தந்தைக்கு காரகரா வைக்கல, பாக்கியத்தினுடைய காரகரா குரு பகவானை வச்சிருக்கோம். சரி, இந்த குரு பகவானுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க, 12 லக்னத்துக்குமே அவரு எந்த வீட்டில் இருந்தா என்ன பலன் தருவார் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். கடகடன்னு கொஞ்சம் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் மேச லக்னம் பாருங்க. இந்த லக்னத்துக்கு, மேச லக்னத்துக்கு குரு இங்க இருக்கலாம், யோகத்தை தருவார். சரிங்களா? இங்க கூட இருக்கலாம். ஓகேங்களா? இங்கு இருக்கக்கூடாது, மிதுனத்துல இருக்கக்கூடாது, கடகத்துல தாராளமா இருக்கலாம், சிம்மத்திலையும் இருக்கலாம், கன்னியில இருக்கக்கூடாது. சரிங்களா? துலாத்திலையும் கூட கட்டுக்கு உள்பட்டு தான் நன்மையை தருவார். இந்த வீட்டுல நிச்சயமாக இருக்கலாம், விருச்சிகத்துல இருக்கலாம், 9ஆம் இடத்துல தாராளமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, 12ஆம் இடத்துல நிச்சயமா இருக்கலாம். மீதி எந்த வீட்லயும் அவர் இருக்கும்போது நம்ம பணத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருப்போம் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. வேணுமா மேச லக்கணம் மேசராசிக்காரங்க இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்க. இந்த வீட்டுல குரு மட்டும் இருக்கும்போது வக்கரம் அடையாம, ராகுகேதோட இணையாம, குரு சுக்கிரனோட இணையாம, மற்ற எந்த கிரகங்களோட இணையாம தனித்து இருக்கக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக இந்த வீட்டுல இருக்கும்போது ஒரு பெயர், புகழ், பாக்கியம், கௌரவம், அந்தஸ்து, நல்ல குழந்தைகள், இது அத்தனையுமே அவர் கொடுப்பார் அப்படின்னு அர்த்தம். சரி, அதே அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா ரிஷப லக்கணம். இந்த ரிஷப லக்கணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து 8ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதி, அஷ்டமாதிபதி 11ஆம் அதிபதி, லாபஸ்தானாதிபதி ரெண்டு பேர் ரெண்டு ஸ்தானத்துக்கு வருவாரு. இந்த லக்னாதிபதிக்கு எதிர்த்தன்மை. லக்னத்துல குரு இருக்கலாம், நல்லதுதான். சரிங்களா? 2ஆம் இடத்துல சுமார் தான், 3ஆம் இடத்துல நிச்சயமா இருக்கலாம், 4ஆம் இடத்துல இருப்பது நல்ல யோகம், 5ஆம் இடத்தில் இருப்பது கூட யோகம்தான்.
ஆறாம் இடத்தில் இருக்கலாம். ஏழாம் இடத்தில் இருப்பது கூட லக்னத்தை பார்க்குது. விருச்சிகத்துல இருக்கும்போது லக்னத்தை பார்க்கும். எட்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி தொடர்புன்னு சொல்லி அங்க இருக்கும்போது நாங்க நகர்த்தி நம்மளுக்கு யோகத்தை கொடுக்கும். ஒன்பதில் இருக்கக்கூடாது, நீசம் அடையக்கூடாது. சரிங்களா? 10ஆம் இடத்துல கூட அவர் இருந்தா கொஞ்சம் தொழிலில் ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டப்பட்டு அப்புறம் தான் இது பண்ணுவாரு. 11ஆம் இடத்துல ஆட்சி பலத்துல இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. 12ஆம் இடத்துலயும் அவர் இருக்கலாம். சரிங்களா? இந்த வீடுகள்ல ரிஷப லக்கணத்துல பிறந்தவங்கள பாருங்க, பெரும்பாலும் பாருங்க, இப்ப இதுல எந்த வீடு மட்டும் போடலன்னு பாருங்க, மகர வீடு மட்டும் போடல. மகர வீடு அப்புறம் மிதுனம் கன்னி, இந்த ரெண்டு வீட்டுல இருக்கும்போது அவர் வந்து கொஞ்சம் யோகத்தை குறைச்சுதான் நமக்கு தருவாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, அதன் பிறகு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்கு வந்து அவர் 7ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி, கேந்திராதிபதி தோஷம். அப்போ இந்த மிதுன லக்னத்துக்கு அவர் எங்க இருந்தா யோகம் செய்வார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா லக்னத்தில் இருக்கலாம், 2ஆம் இடத்திலும் இருக்கலாம், 3ஆம் இடத்திலும் இருக்கலாம், 4ல இருக்கக்கூடாது, கன்னியில இருக்கக்கூடாது, 5ஆம் வீட்டுல இருக்கலாம், 6ஆம் இடத்துல கண்டிப்பாக இருக்கலாம், 7ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, சர்வநாசம். 8ஆம் இடத்துல எங்கேயும் இருக்கக்கூடாது, 9ஆம் இடத்துல தாராளமாக இருக்கலாம், 10ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, 11ஆம் இடத்துல இருக்கலாம், 12ஆம் இடத்துல இருக்கலாம். இப்ப நல்லா பாருங்க, மிதுன லக்கணத்துக்கு மிதுனத்துல இருக்கலாம், கடகத்துல இருக்கலாம், சிம்மத்துல இருக்கலாம், துலாத்துல இருக்கலாம், விருச்சிகத்துல இருக்கலாம். விருச்சிகத்துல கூட கொஞ்சம் டவுட்டு தான், ஏன்னா அது செவ்வாயுடைய வீடு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவர் வந்து பலன் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வச்சுக்கலாம். கும்பத்துல இருக்கலாம், அதே மாதிரி மேசத்துல இருக்கலாம், ரிஷபத்துல இருக்கலாம். சரி, அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் வந்து பாத்தீங்கன்னா கடகம். இது ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, எல்லாத்துக்கும் நீங்க இந்த போர்டு வச்சு சொல்லி கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஈஸியா புரியும் அப்படின்னு. லக்கணத்துல இருக்கலாம், கடக லக்கணத்துக்கு திக்பலம். 2ஆம் இடத்தில் கண்டிப்பாக இருக்கலாம், நல்ல பலன். 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடாது. 4ஆம் இடத்தில் போட பரவாயில்லை, இருக்கலாம். 5ஆம் இடத்தில் நிச்சயமாக இருக்கலாம். 6ஆம் இடத்தில் ஆட்சி பெறுவது கூட ஒரு வகையில் நன்மைதான். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடாது. 8ஆம் இடத்தில் அவ்வளவு ஒரு பெரிய சிறப்பான ஒரு பலன் இல்லை. 8ஆம் இடத்துல கூட வேணாம். 9ஆம் இடத்துல தாராளமாக இருக்கலாம். 10ல இருக்கலாம், 11ஆம் இடத்துல இருக்கலாம், 12ல இருக்கக்கூடாது. சாரி, 11ல கூட இருக்கக்கூடாது. இந்த லக்னத்துக்கு அது வந்து பாதகஸ்தானம். அப்ப கடக லக்னத்துக்கு லக்னத்திலையும் சிம்மத்திலையும் 4ஆம் இடத்து துலாத்திலையும் 5ஆம் இடமான விருச்சிகத்திலையும் 6ஆம் இடமான தனுசுலையும் 9ஆம் இடமான மீனத்திலையும் 10ஆம் இடமான மேசத்திலையும் இருக்கும்போது குரு பகவான் அளப்பரிய யோகங்களை கண்டிப்பாக தருவார். அதன் பிறகு பாருங்க நம்மளுடைய சிம்ம லக்னம்.
லக்னத்தில் இருக்கலாம், திக்பலம் நன்மை. ரெண்டாம் இடத்தில் இருக்க வேண்டாம். சரிங்களா? ரெண்டாம் இடத்தில் இருப்பதை விட மூன்றாம் இடத்தில் இருப்பது நல்லது. நாலாம் இடத்தில் இருக்கலாம், ஐந்தில் இருக்கலாம், ஆறில் இருக்க வேண்டாம், ஏழாம் இடத்தில் இருக்க வேண்டாம், எட்டில் இருக்கலாம், ஒன்பதாம் இடத்தில் இருக்கலாம், 10ஆம் இடத்தில் கூட இங்கே இருக்கலாம், 12லயும் இருக்கலாம். சரிங்களா? இந்த வீடுகளில் சிம்ம லக்கணத்தில் இருக்கும்போது குரு பிறந்தவங்களுக்கு கட்டாயம் குரு தசை வரும்போது யோகத்தை கொடுக்கும், மாற்றமே கிடையாது. சரி, அதன் பிறகு நம்மளுடைய கன்னி லக்னம். லக்னத்தில் சுமார் தான் இருக்கலாம், திக்பலங்கிற முறையில அது சூப்பர். ரெண்டாம் இடத்துல தாராளமா இருக்கலாம், மூணாம் இடத்துல இருக்கக்கூடாது, நாலாம் இடத்துல இருக்கக்கூடாது. மூன்றாம் இடத்துல இருந்துட்டாலுமே அது செவ்வாயோடைய வீடு அப்படிங்கிற அமைப்புல இங்க வேணாம்னு நான் சொல்லியிருக்கேன். நாலாம் இடத்துல உட்காந்தா கேந்திராதி தோஷத்தை தருவாரு. அஞ்சாம் இடத்துல நீசம் அடைஞ்சாலும் பரவாயில்ல, இங்க இருக்கலாம், லக்னத்தை பார்ப்பார், யோகம். ஆறாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வீடு, இங்க கூட பரவாயில்ல இருக்கலாம். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது, எட்டாம் இடத்தில் இருக்கலாம், ஒன்பதில் இருக்கலாம், 10ஆம் இடத்தில் இருக்க வேணாம், 11ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருக்கலாம். இங்கெல்லாம் இருக்கும்போது நல்ல யோகத்தை கண்டிப்பாக இந்த கன்னி லக்னத்துக்கு குரு பகவான் தருவார். சரி, அதன் பிறகு பாருங்க துலாம் லக்னம். லக்னத்தில் இருக்கலாம் திக்பலங்கிற ஒரு அமைப்புல. ஆனா மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதி ரெண்டையுமே சேர்த்து தான் செய்வாரு. உங்களுக்கு வளர்ச்சி புகழ் இருந்தாலும் கடன் நோய் எதிரி வம்பு வழக்கு இதெல்லாம் கொடுத்து தான் உங்களுக்கு முன்னேற்றி விடுவார். ரெண்டாம் இடத்தில் தாராளமாக இருக்கலாம், மூன்றாம் இடத்தில் இருக்கலாம், நாலாம் இடத்துல இருக்கலாம், அஞ்சுலையும் இருக்கலாம். ஆறாம் இடத்துல கூட இருந்தால் நோயை தருவார், ஆறாம் இடத்துல வேண்டாம். ஏழாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா லக்னத்தை பார்ப்பார். சரிங்களா? இது கூட பரவாயில்ல. எட்டாம் இடத்துல இருக்கலாம். அதன் பிறகு 10, 11ஆம் இடங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக இந்த துலாம் லக்னத்துக்கு குரு வந்து நல்ல யோகத்தை செய்வார் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விருச்சிக லக்னம். இந்த லக்னம் வந்து இந்த விருச்சிக லக்னத்துக்கு குரு பகவான் எங்க இருந்தா என்ன பலன் பார்க்க போறோம். லக்னத்துல அவர் இருக்கலாம் திக்பலங்கிற முறையில, ரெண்டாம் இடத்துலையும் இருக்கலாம். மூன்றாம் இடத்தில் அவர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீசமடைவார். அவர் இங்க மூன்றாம் இடத்துல அவர் இங்க இருக்கக்கூடாது. இந்த வீட்டில் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பலன் கொஞ்சம் மாறுதலாக இருக்கும். நாலாம் இடத்துல இருக்கலாம், அது அவ்வளோ பெரிய ஒரு தோஷத்தை தராது. நிச்சயமாக ஐந்தாம் இடமான மீனத்துல இருக்கலாம், நல்ல பலன் தான். ஆறாம் இடத்துல இருப்பது கூட யோகம். ஓகேங்களா? ஏழாம் இடத்துல இங்க இருக்கக்கூடாது. அதே மாதிரி எட்டாம் இடத்துலையும் இருக்கக்கூடாது. ஒன்பதுல இருக்கலாம், 10ல இருக்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கலாம். இந்த வீடுகளுக்கு விருச்சிக லக்னக்காரங்களுக்கு இந்த வீடுகளில் குரு பகவான் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த தசை மிகப்பெரிய அளவில் யோகத்தை நிச்சயமாக கொடுக்கும். அதுல எந்த வித மாற்றமும் இல்லை. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனுசு லக்னம்.
லக்னாதிபதி லக்னத்துல திக்பலம் பெற்று மூலத்திரிகோணத்தோட ஆட்சி பலம் பெற்றிருப்பது நன்மை. இங்க இருக்கலாம். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. மூன்றாம் இடத்துல கூட வேணாம். நாலாம் இடத்துல இருக்க வேண்டாம். ஐந்தாம் இடத்துல தாராளமா இருக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கலாம், கடகத்துல இருக்கலாம், சிம்மத்துல இருக்கலாம். சரிங்களா? அதன் பிறகு 11ஆம் பாவமான துலாத்தில் இருக்கலாம். யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு. சரி, அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மகர லக்னம். லக்னத்துல நீசமா இருந்தாலும் பரவாயில்ல, திக்பலம்ங்கிற அமைப்புல நல்ல பலன், நல்ல இங்க குரு பகவான் இருக்கலாம். ரெண்டாம் இடத்துல கூட குரு இருக்கலாம், மூணுல இருக்கலாம். சரிங்களா? நாலாம் இடத்துல கூட பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு முறை. அஞ்சாம் இடத்துல டெஃபினட்டா இருக்கலாம், நல்ல பலன். ஆறாம் இடத்துல இருக்க வேண்டாம். ஏழாம் இடத்துல இங்க வந்து குரு உச்சமடைறது கூட பரவாயில்ல. எட்டாம் இடத்துலயும் இருக்கலாம். ஒன்பதாம் இடத்துல இங்க இருப்பது கூட பரவாயில்ல, ஏன்னா ஒரு திரிகோண பாவத்துல அமரும் போது நன்மை செய்வார். 10ஆம் இடத்துல தாராளமா இருக்கலாம். 11ஆம் இடத்துல இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. 12ஆம் வீட்டுல இருக்கலாம். நல்ல யோகத்தை இங்க இருக்கும்போது குரு பகவான் தன்னுடைய திசையில நிச்சயமா தருவார். அதன் பிறகு பாத்தீங்கன்னா கும்பலக்னம். கும்பலக்னத்துக்கு லக்னத்துல இருக்கலாம், ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், மூன்றாம் இடத்துல இங்க வேண்டாம், நாலாம் இடத்துல இருக்கலாம், அஞ்சாம் இடத்துல கூட இருக்கலாம். ஓகேங்களா? இங்க ஆறாம் இடத்துல உச்சம் அடைவது அந்த அளவு நன்மை இல்லை. சரிங்களா? ஏழாம் இடத்துல இருப்பது கூட சுமாரான ஒரு பலன் தான். எட்டாம் இடத்துல ஓகேங்களா, இங்க இருக்கும்போது பாத்தீங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலம் இங்கெல்லாம் நகர்த்துவார். ஒன்பதாம் இடத்துல தாராளமா இருக்கலாம். 10ஆம் இடத்துலயும் இருக்கலாம், 10ல இருக்கலாம், 11ஆம் இடத்துல இருக்கலாம், 12ஆம் இடத்துல கூட இருக்கலாம், நன்மைதான். சரிங்களா? இறுதியாக நம்மளுடைய மீன லக்னம். லக்னத்துல இருக்கலாம், திக்பலம். ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், 3 வேணாம். நாலாம் இடத்துல வேண்டாம், நாலாம் இடத்துல அவர் இருக்க வேண்டாம். 5 தாராளமா இருக்கலாம், 6லயும் இருக்கலாம், 7ல கன்னியில இருக்க வேண்டாம். எட்டாம் இடத்துல கூட கட்டுக்குள்பட்டு தான் குரு பகவான் நன்மையை தருவார். லக்னாதிபதி எட்டாம் இடத்துக்கு போறது ஒரு வகையில நன்மை. ஒன்பதாம் இடத்துல நிச்சயமா இருக்கலாம். 10ஆம் இடத்துல இருக்க வேண்டாம். 11ஆம் இடத்துல இருக்கலாம், 12ஆம் இடத்துல இருக்கலாம், நன்மையை தரும். நண்பர்களே, குரு பகவான் 12 வீடுகளில் எங்கு இருந்தால் யோகத்தை தரும் அப்படின்னு ஒரு ஒரு லக்கணத்துக்கும் பார்த்துருக்கோம். ரொம்ப சிம்பிளா பார்த்துருக்கோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்புறேன். மீண்டும் நம்ம வந்து இன்னொரு வீடியோ பதிவு வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.